घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राह्यर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஏரோடு உதயகுமார். செப்டம்பர் மாதம் 2024 துலாம் ராசி நண்பர்களுடைய ராசி பலனை பார்ப்போமே. இந்த செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக துலாம் ராசி நண்பர்களுடைய ராசி பலனை பார்ப்போம். இந்த செப்டம்பர் மாதத்தில் 2 தமிழ் மாதங்கள் வரும். ஆவணி, புரட்டாசி 2 தமிழ் மாதங்கள் வரும். இதில் ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு கிரக நிலைகளை, கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு மாதத்திற்கு உண்டான பலனை பார்ப்போம். சரி, இன்றைய இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னா, துலாம் ராசிக்கு 12ஆம் வீட்டில் சுக்கிரன் கேதுனுடைய சேர்க்கை. அதே போல் 6ஆம் வீட்டில் ராகு, ஏன்னா கேது 12ல் இருந்தால் ராகு 6ல் இருப்பார். சனி பகவான் 5ல், குரு 8ல் இருக்கிறார், செவ்வாய் 9ல், சூரியன் 11ல் ஆட்சி ஆகிறார். அப்போது இந்த கிரக நிலைகளை மாத கிரகங்களையும் வருட கிரகங்களையும் ஆய்வு செய்து பலன் எடுக்கிறோம். புதன் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். சரி, அதையும் கணக்கில் எடுத்துக்கணும் இல்லையா? சரி, ராசிநாதன் துலாம் ராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் 8ஆம் வீட்டுக்குரிய கிரகம் சுக்கிரன் போய் 12ல் நீச்சமாகிறார். 8க்குரிய கிரகம் 12ல் போய் நீச்சமாகிறது ஒரு வகையில் நன்மையான பலனாக எடுத்தாலும் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனே சுக்கிரன் தான் 12ல் நீச்சமாகிறது சிறப்பான விஷயம் இல்லை. அந்த இடத்துல கேதுவும் சேர்றார். அப்போ தேக ஆரோக்கியத்தில் துலாம் ராசி நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்தணும். அதே போல் நம்முடைய புகழ், நம்மளுடைய செல்வாக்களை எல்லாம் கொஞ்சம் சின்னதாக அவச்சொற்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பெரிய அளவில் ஏதாவது உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்திடுமா, பெரிய அளவில் நமக்கு அவமானங்கள் நிகழுமான்னா, குருவினுடைய பார்வை 5ஆம் பார்வை அந்த இடத்துல இருக்குது. குரு 8ல் இருந்தாலும் அவருடைய 5ஆம் பார்வை அந்த சுக்கிரன் மீது இருக்கு. அப்போ பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். என்றாலும் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் ஒரு சின்ன அவச்சொற்கள் கூட வாங்கிடக்கூடாது.
கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். துலாம் ராசி நண்பர்கள், உங்களுடைய ராசிக்கு 11ல ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் சூரியன் எந்த இடத்துல இருக்கிறார்? 11ன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். தொட்டதெல்லாம் லாபமாகும், அரசாங்க அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படும், அரசியல் செல்வாக்கு ஏற்படும், அரசாங்கம் சார்ந்த முயற்சிகள் பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். அப்போ 11ல் ஆட்சியாக இருக்கக்கூடிய சூரியன் அற்புதமான பலன்களை கொடுக்கிறார் ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும். சரி, புரட்டாசியில் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு வந்துடுறார் இல்லையா? 12ன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சிறு சிறு விரயங்களை எல்லாம் ஏற்படுத்துவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விரயங்கள் ஏற்படாமல் கவனமாக இருக்கணும். இப்போ இந்த கவனமாக அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த ஜோதிடம்லாம் ஞானிகளாலும் ரிஷிகளாலும் இந்த மனித குலத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய வரம்னு சொல்கிறேன். ஏன்னா வரும் முன் அறிந்து கொள்வதற்கு இது ரொம்ப, இந்த ஜோதிடம் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன நடக்குதோ அதை முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் விழிப்புணர்வாக இருப்பதற்கு இந்த ஜோதிடம் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் தானே சொல்கிறோம். அப்போ வரும் முன் காப்போம் அப்படின்னா 12ல் சூரியன் வந்தால் விரயம் ஆக போகுதுன்னு அர்த்தம். கொஞ்சம் கவனமாக இருங்க, விரயத்தில் கொஞ்சம் நிதானத்தை செலுத்துங்க. இந்த செலவு நமக்கு நன்மை தானா, இதை கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. சரி, 18ஆம் தேதி சுக்கிரன் ஆட்சி ஆயிடுவார். இந்த உடல் சார்ந்த குறைகள் எல்லாம், உடல் சார்ந்த உபாதைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை ஒன்று உருவாயிடும். ஏன்னா ராசியாதிபதி 12ல் நீச்சமாகி சூரியன் அந்த இடத்துல ஒரு நாளைக்கு தான் இருக்க போறார். சுக்கிரன் 12ல் நீச்சமாயிருப்பார். சூரியன் பெயர்ச்சியாகி அந்த இடத்துல புரட்டாசி மாதத்தில் வந்த உடனே ஒரே நாள் தான் இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்திருக்கும். பெயர்ச்சியாகி சுக்கிரன் அவருடைய வீட்டில் வந்து அவர் ஆட்சி ஆயிடுவார். அப்போ உடல் சார்ந்த பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது, விரயங்கள் ஏற்படும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 4ஆம் வீட்டிற்குரிய 5ஆம் வீட்டிற்குரிய சனி பகவான் இருக்கார் இல்லையா, அவர் வக்ரத்தில் இருக்கார். அப்போ இந்த விரயம் எங்க விரயமாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது? தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறதுக்கும், 4ஆம் வீடுங்கிறது வாகனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு விரயத்தை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். துலாம் ராசி நண்பர்கள் எவ்வளோ விஷயத்தை கவனிக்கணும்.
ஏன்னா 5ஆம் வீடுங்கிறது புத்திரஸ்தானம், 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது பூர்வீக ஸ்தானம். இதெல்லாம் சொல்கிறோம். இதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைங்க சார்ந்த விஷயத்தில் ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகளோ விரயங்களோ, பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்தில் ஏதாவது விரயங்களோ செலவுகளோ ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, ராசிக்கு 2 7க்குரியவன் இல்லையா செவ்வா. 2ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் உரிய செவ்வா 9ஆம் வீட்டில் இருப்பார். 9ல் செவ்வாக இருந்தால் 2 7க்குரியவன் 9ல் இருந்தால் பொதுவான ஒரு பலனாக நன்மையான பலன்கள்னு எடுத்துருவோம். ஆனால் தந்தையாரினுடைய ஆரோக்கியத்திற்கு இந்த 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் அவ்வளோ சிறப்பான பலன் இல்லை. அப்போ பாருங்க, தாயாருக்கும் தந்தைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தில் ரொம்ப ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும் துலாம் ராசி நண்பர்கள். இதை கொஞ்சம் குறிப்பாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம். அதே போல் 10ல் புதன் பகவான் இருப்பார் இல்லையா? 10ல் 4ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பார். 12க்குரியவர் அதே போல் 9ஆம் வீட்டிற்குரியவர் புதன் பகவான் 10ல் இருப்பார். சிறப்பு தான். அந்த புதன் 4ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் வீட்டில் வந்துட்டார்னா இன்னும் சிறப்பு. அற்புதமான வளர்ச்சிகளை தான் ஏற்படுத்த போகிறார், நல்ல லாபங்களை ஏற்படுத்த போகிறார். நமக்கு என்ன செலவுகள் ஏற்பட்டாலும் ஒரு வகையில் பொருள் வரவுகளை உருவாக்கி தான் நமக்கு செலவுகள் நடக்க போகுது. ஆகையினால ரொம்ப தைரியமாக இருக்கலாம். துலாம் ராசி நண்பர்களுக்கு எதிர்மறையான பலன்கள் இருந்தாலும் நன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய கிரக நிலைகளும் இந்த மாதத்தில் நிச்சயம் இருக்க தான் செய்யுது. ரொம்ப நாளாக கணவன் மனைவிக்குள்ளார ஏதாவது பிரச்சனை, கணவன் மனைவி ஒன்னாளில் பிரிஞ்சிருந்தாங்க, இவர்களுக்கெல்லாம் இணையக்கூடிய ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில். புதிய கூட்டு தொழில், அதே போல் புதிய கூட்டு முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய நல்ல அற்புதமான காலம் இந்த காலம். சரியாக பயன்படுத்திக்கலாம். லாபங்கள் ஏற்படலையே நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாதத்தில் செய்யக்கூடிய முயற்சியில் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல லாபத்தை உருவாக்குவார். சிறப்பாக இருக்குது. பொருளாதாரம் ரொம்ப முடங்கி இருக்குது, என்னுடைய பொருளாதாரத்தில் பெரிய மாற்றமே இல்லை, என்னுடைய பொருளாதாரம் ரொம்ப நாளுக்கு நாள் சுருங்கிட்டே இருக்குது, இப்படியெல்லாம் நினைத்த துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு மாற்றமான மாதம் தான். இதிலெல்லாம் குறைகள் கிடையாது. தேக ஆரோக்கியம், வாகனத்தில் செலவு, தாயாரினுடைய தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜனனகால ஜாதகத்தில் ஒரு நல்ல திசாபுத்தி நடந்துட்டதுன்னா இதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறைஞ்சிரும். அப்போ ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணிக்க வேண்டியது அவசியம். பொதுவாக விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயத்தில் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப கவனமாக விழிப்புணர்வாக போய்க்கலாம். அதுக்காக தான் முன்கூட்டியே இந்த பதிவுகளெல்லாம் ஒவ்வொரு பதிவாக சொல்லிக்கிட்டே வரோம். சரி, 6ல் ராகு பகவான், 6ல் ராகு இருக்கிறது ரொம்ப விசேஷம். 6ஆம் வீட்டில் ராகு பகவான் இருப்பது ரொம்ப ஒரு அற்புதமான பலன்தான். குருவினுடைய பார்வை 12ஆம் வீட்டில் இருக்குது, 2ஆம் வீட்டில் இருக்குது, 4ஆம் வீட்டில் இருக்குது. இந்த ஸ்தானங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய எதிர்மறையான பலன்கள் எல்லாம் அப்படியே குறையும். ஆகையினால பொருளாதார வளர்ச்சியோ விரயத்தை பற்றியோ கவலைப்பட வேண்டாம். ஒரு நன்மையான மாற்றத்திற்கு உண்டான காலகட்டமாகத்தான் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அமைகின்றது. அற்புதம்தான். இறை வழிபாட்டோடு போங்க. மேலும் நன்மையான பலன்கள் நடக்கணும்னு நானும் அந்த எல்லாம் வல்ல இறை சக்தியை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். சரி, ஒவ்வொரு காணொளியிலையும் நாம் சொல்லக்கூடிய பதிவு எதற்காக திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வரோம்னா, புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு கூட இந்த விஷயம் தெரியணும், அவங்களும் செய்யணுங்கிறதுக்காக இந்த பதிவுகள் எல்லாம் சொல்கிறோம். இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலிருந்தே நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம், இயற்கை சீற்றத்தால் பாதிப்புக்கள் அப்படின்னு. இந்த இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புக்களை யாராவது போய் தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னா, நடக்கிறது அங்கங்கே நடந்துக்கிட்டே தானே இருக்குது, எதையும் தடுத்தெல்லாம் நிறுத்த முடியலையே. சரி, இது வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம்? முதல்ல இதை உணர்ந்துக்கிட்டோம். நாம் இந்த இறை வழிபாட்டோடு போக வேண்டிய காலகட்டம் என்னென்னா, உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் தானே ஏதோ ஒரு இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள் ஏற்படுதுன்னு நினைக்காம, நம்ம எங்கோ ஒரு மூலையில் நடக்கிறது நம்மையும் ஒரு நாளைக்கு பாதிக்குமேங்கிற ஒரு எண்ணத்தோட எல்லோரும் நல்லா இருந்தால் நாமளும் இன்னும் உயர்வாக வளர முடியுமே, இந்த உயர்ந்த சிந்தனையோட எப்படி நீங்கள் உங்களுடைய தேவைக்காக என்னுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், என்னுடைய ஆயுள் நல்லா இருக்கணும், என் குழந்தைகளுடைய ஆயுள் நல்லா இருக்கணும், அதே போல் என் குடும்பம் சார்ந்தவர்களுடைய ஆயுள் நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், பொருளாதாரம் நல்லா இருக்கணும்னு அந்த இறைவன்கிட்ட வேண்டுகின்றோமோ, அதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களை பாதிக்கக்கூடாதுன்னு ஒரே ஒரு நிமிடம் உங்களுக்கு எதன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ, இறைவனை வழிபாடு செய்யலாம், தவம் செய்யலாம், எதன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ ஒரே ஒரு நிமிடம் சேர்த்து இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக வழிபாடு செய்யுங்க. உங்கள் எல்லோருடைய பிரார்த்தனைகளும் ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கிற நம்பிக்கையோட உங்களோடு சேர்ந்து நானும் இறை வழிபாடு செய்கின்ற பொழுது ஒரு நிமிடமாவது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக நானும் வேண்டிக்கிறேன். ஒரு நல்ல மாற்றத்துக்காக காத்திருப்போம்.
ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகட்டும், ஒரு நல்ல மாற்றம் நடக்கட்டும். எல்லோரும் நல்லா இருந்தால் நாம் அதை விட இன்னும் நல்லா இருப்போம் இல்லையா? அந்த உயர்ந்த சிந்தனையோடு உங்களோடு சேர்ந்து நானும் பயணிக்கிறேன். போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.